மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு நூற்றி பதினைந்து நாட்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்கூல் காலேஜ் ஆல் ரிலேட்டடான அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel பள்ளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினைந்து நாட்கள் விடுமுறை. அரசு பள்ளிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கல்வியாண்டுக்கான மாதிரி நாள்காட்டியை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை நேற்றைய தினம் வந்து வெளியிட்டார்கள். இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் ரெண்டில் கல்வியாண்டு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதியோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு அகாடமிக் இயர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகுது. மொத்த வேலை நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து நாட்கள். ஸோ நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு அகாடமிக் கல்வி இயற்கான ஷெடியூல் தான் இது. June June month school reopen பண்ணாங்க. ஏப்ரல் மந்த்து வரைக்கும் இரநூத்தி பத்து நாட்கள் வேலை இருக்குது. அதே போல் ஞாயிறு சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் வழக்கம் போல் விடுமுறைகள், அரசு விடுமுறைகள் சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் கல்வியாண்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினைந்து நாட்கள் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை தமிழக பள்ளிக்கல்வித்துறை ஷெடியூலாக போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு quarterly, half yearly, first midterm, second midterm, first revision, second revision, third midterm, public examination, annual எக்ஸாமினேஷனில் எப்போ கண்டக்ட் பண்ணணும், அதுக்கெல்லாம் எவ்வளோ நாள் லீவு அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக அகாடமிக் கேலண்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை நான் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ் பண்ணால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த கல்வியாண்டு அகாடமிக் இருக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான அப்டேட்டை தொடர்ந்து நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel அடுத்தடுத்த அப்டேட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த அப்டேட்லாம் வரும்னா ஆஸ் யூஷுவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறது மறக்காத நம்முடைய வாட்ஸ்அப் சேனலை வந்து ஜாயின் பண்ணுங்கள். Thank you.